தாம்பரத்தில் இருசக்கர வாகனத்தின் மீது மினி லாரி மோதிய விபத்தில் அண்ணன் கண்முன்னே தங்கை உயிரிழந்த சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அடுத்த வல்லவேடு பகுதியைச் சேர்ந்த 60 வயதான பெண்மணி சிவபூஷணம் கண் சிகிச்சை பெற வல்லவேட்டிலிருந்து அவரின் அண்ணன் ஆனந்துடன் சேலையூரில் உள்ள தனியார் கண் மருத்துவமனைக்கு இருசக்கர வாகனத்தில் வந்த நிலையில் மீண்டும் வெள்ளவேடு செல்ல தாம்பரம் CTO colony service சாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்றனர். அப்போது கார் ஒன்று திரும்ப நின்ற நிலையில் அதன் பின்னர் வந்த இருசக்கர வாகனத்தை மின்னல் வேகத்தில் சிமெண்ட் ஃபேவர் பிளாக் கற்களை ஏற்றி சென்ற மினி லாரி இடது பக்கமாக மோதியது. இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்த சிவபூஷணம் தலையில் மினி லாரியின் பின் சக்கரம் ஏறியதில் தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். லேசான காயமடைந்த ஆனந்தன் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று திரும்பினார். சிவபூஷணத்தின் உடலை கைப்பற்றிய போக்குவரத்து புலனாய்வு போலீசார் உடற்கூறாய்விற்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பிய நிலையில் மினி லாரியை விட்டு சென்ற ஓட்டுநர் 32 வயதான ராஜா என்பவரை தேடி வருகின்றனர். விபத்து நடைபெற்ற இடத்தின் அருகே பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அண்ணனுடன் கண் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பும்போது ஏற்பட்ட விபத்தில் அண்ணனின் கண்முன்னே தங்கை தலை நசுங்கி பலியான சம்பவம் உறவினர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.